முருகன் உண்டு என்ன பிஜேபியில் ஐடி கார்டு உறுப்பினர் கார்டாக இருக்காரா? இல்லை இல்லை. முருகன் என்ன பிஜேபியில் ஐடி கார்டு வாங்கியிருக்காரா? இல்லை. இந்த மாநாட்டை பொறுத்தவரையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு ஆண்டுகளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஹிந்தி எழுச்சி மாநாடு நடந்தது. அதன் பிறகு முருகன் எழுச்சி மாநாடு நடக்கின்றது. இப்போ நீங்கள் இதை கேட்கலாம், என்னங்க Tamilnadu டில் முருகன்? முரு Tamilnadu டில் முருகன் மாநாடு, கேரளாவில் இருந்தால் ஐயப்பன் மாநாடு, குருவாயூர் மாநாடு, உத்தரப்பிரதேச இதே நீங்கள் ஒரிசாவில் இருந்தால் பூரி ஜெகநாதர் மாநாடு நடத்துவோம்.
ஆனா ஏன் மாநாடுலாம் ஒரு மதத்தை சார்ந்து போகுது?
மதத்தை சார்ந்த போது உங்களுக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் கேளுங்க, Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இங்கே முழுக்க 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 திராவிட கட்சிகள் ஹிந்து துவம்சமான நிலைப்பாடு தான் இங்கே பயணிக்கிறாங்க. அவங்க வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் ஒரே இலக்கா இலக்குக்காக தான் அவங்க பாடுபாடு. திமுகவினுடைய செயல்பாடு, திராவிட கட்சி செயல்பாடு தவிர்த்து ஹிந்து மதத்தை துவம்சம் பண்ணுது, ஹிந்து சனாதன தர்மத்தை என்ன சொல்கிறாங்க, டெங்கு என்றும் கொசு என்றும் ஹிந்து என்றால் திருடன் என்றும். இதே கனிமொழி அம்மா கூட என்ன சொன்னாங்க, திருப்பதி கோயிலை பார்த்து, திருப்பதி கோயில் உண்டியலுக்கு எதற்கு போலீஸ் பாதுகாப்பு, எதுக்கு சிசிடிவி கேமரா? இறைவன் தான் சக்தி உள்ள ஏழுமலையானாச்சே, சக்தி உள்ள ஏழுமலை ஏழுமலையானுக்கு தன் பொருளை தான் பாதுகாக்க வேண்டும் தெரியாதா என்று கேட்டவங்க தான்.